ஆளுநர் அளிக்கும் சுதந்திர தின தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக திமுகவின் தோழமை கட்சிகளான காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இடதுசாரிகள் அறிவித்துள்ளன. தமிழ்நாட்டின் ஆளுநராக பதவியேற்ற நாளில் இருந்து தமிழ்நாட்டின் நலனுக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் எதிராகவே ஆளுநர் RN Ravi செயல்படுவதால் அவர் அளிக்கும் தேநீர் விருந்தை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்தார்.
அவருடைய ஆளுநர் காலம் பதவி முடிந்த கூட இந்த வெறுப்பு தன்மை தமிழ்நாட்டு மக்கள் மீது காழ்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடக்கும் பொழுது அந்த ஆட்சிக்கு எதிராகவும் தொடர்ந்து ஆளுநர் செயல்பட்டு வருகிறார். அவருடைய ஆளுநர் காலம் பதவி முடிந்த கூட இந்த வெறுப்புத்தன்மை தமிழ்நாட்டு மக்கள் மீது காழ்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்க அனுமதிக்க மறுக்கிறார். இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை கண்டித்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவும் தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் செயல்படுகின்ற ஆளுநருடைய தேநீர் விருந்தில் பங்கேற்க முடியாது என்று நாங்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறோம்.
இதேபோல் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளும் ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளன. ஆனால் ஆளும் திமுக இதுபற்றி எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.